ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போதே உனக்கு வாழ்க்கையில நீ கஷ்டப்பட்ட கெட்ட காலம் அனைத்தும் முடிஞ்சு போய் நீ நல்லா வாழ்றதுக்கேற்ற நல்ல நேரம் வரும்படி இந்த வராகி அம்மா செய்ய போறேன். எந்த விஷயம் உனக்கு வருத்தத்தை கொடுத்துச்சோ, எந்த விஷயம் உன்னை கஷ்டப்படுத்தி பாடா படுத்துச்சோ, அது எல்லாத்தையும் சரி செஞ்சு நல்லொழுக்கத்தோடும் உயர்வோடும் எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றி பெறும்படி இந்த வராகி அம்மா செய்கிறேன் என் செல்லமே. உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்வாழ்க்கை அமையும். குடும்ப ஒற்றுமை பெருகும்படியும் உன் குடும்பத்துல மங்களகரமான நல்ல விஷயங்கள் நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து வழிகாட்ட போறேன். இனி எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெற்று நீ சந்தோஷமாக வாழும்படி நான் செய்கிறேன். இந்த நொடி முதல் கவலைகளை மறந்துட்டு நல்லதே நடக்குன்ற நம்பிக்கையோட வாழ்க்கையை வாழ தயாராகு. நீ குழந்தையாக இருக்கும்போது உள்ளத்தை எவ்வளவு குதூகலப்பாக எந்த தெளிவும் இல்லாத கள்ளங்கபடமற்ற நல்ல மனசோட இருந்தியோ, அதே போல இப்போதும் அன்பாக கருணையாக அனைத்து உயிர்களிடமும் நடந்துக்கோ என் செல்லமே. உன் மனசுல எப்போதும் அமைதியும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலைச்சி இருக்கும்படி இந்த வராகி அம்மா நான் செய்கிறேன். இங்க யாரும் முகங்களை பார்த்து நல்லவங்களான்னு பார்த்து பழகிறதில்ல. எல்லாரும் அடுத்தவங்க கிட்ட நல்லவங்கன்ற முகமூடியை போட்டுக்கிட்டு தானே பழகிட்டு இருக்காங்க. மனசுக்குள்ள ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியே நல்லவங்க போல சிரிக்கிறாங்க, பேசுறாங்க, நடிக்கிறாங்க. ஆனா நீ ஒருபோதும் முகமூடி அணிஞ்சு உன்னை நல்ல பிள்ளையா காட்டிக்கணுன்ற அவசியம் இல்லை. இயல்பாகவே உன்கிட்ட இருக்க நல்ல குணங்களையும் நற்பண்புகளையும் மட்டும் வெளிக்காட்டினா போதும். அடுத்தவங்களுக்காக நீ இரக்கப்படுவதால நீ ஏமாந்து கூட போவாயேன் செல்லமே. ஆனா ஒரு நாளும் நீ தாழ்ந்து போகவோ வீழ்ந்து போகவோ அழிந்து போகவோ மாட்ட. இரக்க குணத்தோட மற்றவங்களுக்கு நீ உதவி செய்யணும்னு நினைச்ச அந்த நல்ல மனசுக்காகவே இந்த வராகி அம்மா உனக்கான புண்ணியத்தை அள்ளி கொடுப்பேன். அடுத்தடுத்து நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமா நிம்மதியா நல்லபடியா வாழ்றதுக்கேற்ற வழிகளை நான் காட்டுறேன். நீ எந்த அளவுக்கு அமைதியா நிதானமா நடந்துக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை மேம்படும். மற்றவங்க உன்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாலும் நீ எப்போதும் நிதானத்தை இழந்துட வேண்டாம். உனக்கான உண்மையான மரியாதை என்பது நீ நல்லபடியாக நல்ல செயல்களை செய்யும் போதுதான் வரும். எதிர்வினை ஆற்றும் போதும் எதிரில் உள்ளவங்க கிட்ட சண்டை போடும் போதும் உனக்கு மரியாதை கிடைப்பதில்லை. அதனால எல்லா சூழ்நிலைகளையும் அமைதியா பொறுமையா கையாள கத்துக்கோ. உன்னை சுற்றி உள்ள நண்பர்கள் உறவினர்கள் யாருமே இங்கு ஒன்றும் இயந்திரங்கள் கிடையாதல்லவா? எல்லாருமே உணர்ச்சிகளோட தானே உலகத்துல இயங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொருவருடைய உணர்வுகளும் வெவ்வேறாக இருக்கும். எல்லாரும் எப்போதும் இயந்திரம் போல ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் கோவப்படுவாங்க, ஒருத்தர் விரக்தியோட இருக்கலாம், ஒருத்தர் பொறாமையோட இருப்பாங்க, ஒருத்தர் எரிச்சலோட இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் பலவித உணர்ச்சிகள் இருக்கும். நீ உன் மனசுல எந்த உணர்வை வச்சுக்கிட்டு இருக்கிறியோ அதற்கேற்றாற் போல உன் வாழ்க்கை அமையும் என் செல்லமே.
அதனால தான் எப்போதும் நல்ல எண்ணத்தோட நல்ல உணர்வுகளோட இரு. நல்ல செயல்களை நீ செய்யும் போது அதன் மூலமா உன் கர்ம வினைகள் காணாம போய் உனக்கான நல்லது நடக்கும்னு சொல்றேன். நீ எப்போதும் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறதே இல்லை. கொஞ்ச நாளாவே நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இஷ்டத்துக்கு கண்டதையும் செய்கிற, கண்டதையும் சாப்பிட்ற, சரியா தூங்காம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க. சுவர் இருந்தால்தானே அதில் நல்ல ஓவியத்தை வரைய முடியும். அதே போல உன் உடல் நல்லா ஆரோக்கியமா இருந்தாதான் அது உனக்கும் உன் குடும்பத்துக்கும் சந்தோஷமா வெற்றியா மகிழ்ச்சியை மாற்ற கொடுக்கும். அதனால உடல் ஆரோக்கியமே உனக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா உடம்ப பார்த்துக்கிட்டு நல்ல உணவுகளை உண்டு நல்லா ஓய்வெடுக்க பழகு. தர்ம பலன்களையும் காரியத்தையும் நல்ல செயல்களையும் உதவியையும் தான தர்மத்தையும் செய்ய பழகு. நல்ல காரியங்களை நீ செய்யும் போது, நல்ல செயல்களையும் நல்ல உதவிகளையும் தான தர்மத்தையும் செய்யும் போது அது உனக்கு மட்டும் இல்லாம உனக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கும் கூட நன்மையை தருவதா பாதுகாப்பு அரணாக இருக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில நீ செய்யற ஒவ்வொரு நல்ல செயல்களுக்கும் உன் நல்ல பழக்கத்துக்கும் சேர்த்துதான் இந்த வராகியம்மா உனக்கான முன்னேற்றத்தை கொடுக்க போறேன். எப்போதும் எந்த விஷயத்திலும் நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போடாம இந்த நாள் முதல் எல்லாவற்றையுமே சரியா செய்யணும்னு முடிவெடு. இந்த நிமிஷத்திலிருந்து உன்னால செய்ய முடிஞ்ச எல்லா காரியங்களையும் சிறப்பா செஞ்சிடு. உன்னுடைய நல்ல பழக்க வழக்கங்கள் நிச்சயம் உன் வாழ்க்கையை மாற்றும் என் செல்லமே. கேட்டவங்களுக்கெல்லாம் கேட்டபடியே வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக என் செல்ல பிள்ளையாகிய நீ இருக்கும்படி இந்த வராகியம்மா உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போறேன். நீ எந்த கடவுளிடம் போய் வேண்டி கிடைக்காததும் இந்த வராகி அம்மாவை நம்பி வேண்டும் பொழுது நிச்சயம் கிடைக்கும்ன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கை இப்போது எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அதை தாண்டி உனக்கு இஷ்டமான விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்குறேன். நான் உன்னை சோதிப்பனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்லமே. இந்த வராகி அம்மாவின் அருளால உன் வாழ்க்கை அழகானதாக, சிறப்பானதாக, மகிழ்ச்சியானதாக, முன்னேற்றமானதாக நிச்சயம் மாறும். நான் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் துணையாக இருந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து நல்ல வளமாக வாழும்படியும் சிறப்பாக செல்வ செழிப்போடு இருக்கும்படியும் செய்ய போறேன். குதிரைக்கு கடிவாளம் போட்டது போல இங்கும் அங்கும் எங்கும் உன்னுடைய கவனத்தை சிதறாம உன்னுடைய குறிக்கோளை மட்டும் உறுதியா வச்சுக்கிட்டு முன்னேறு. உன் மனசுல இப்போது நீ நினைக்கிற காரியம் நல்லபடியா நடக்குமோ நடக்காதோன்ற சந்தேகம் உனக்கு வேண்டாம். என் வராகி அம்மா என் கூட இருக்காங்க, எனக்கு அவர்களை உற்ற துணையாக இருந்து வழிகாட்டி எனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பாங்கன்னு நம்பு. கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான அனைத்தையும் நான் சிறப்பா செஞ்சு தரேன். முயற்சி மட்டும் நீ செஞ்சினாலே முடிவை உனக்கு சாதகமா நான் ஆக்கி கொடுத்துருவேன். கண்டிப்பா நான் உன் கூட இருந்து உன் வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சு தருவேன்னு நம்பு. வெற்றியின் உயரம் வெகு சீக்கிரம் உன்னை வந்து சேரும் என் செல்லமே.
இப்போ நீ மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கியோ அதை கூடிய சீக்கிரம் நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக ஆக்கி தர்றேன். கண்ணின் மணி போல நான் உன்னை காத்து கொண்டிருக்கும் போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். உனக்கும் உன் குடும்பத்துக்கும் எல்லா விதத்திலும் நான் பாதுகாப்பு வளையமாக இருப்பேன். எந்த ஒரு தீங்கும் என்னை மீறி உன்னை நெருங்க விடமாட்டேன். நீயாகவே எதையாவது யோசிச்சு குழம்பி வருத்தப்பட்டுக்கிட்டே வாழாதே. ஒரே விஷயத்தை மனசுல போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அது கண்டிப்பா உன் ஆற்றலை இழக்க செய்து விடுமல்லவா? ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப யோசிக்கிறதுனால எந்த ஒரு பயனும் இல்லை என்பதை புரிந்துகொள். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்பாக அதனுடைய நன்மை தீமை சாதக பாதகங்களை எல்லாம் யோசிச்சு அதை என் பொறுப்புல விட்டுட்டு உன் கடமையை மட்டும் சரியா செய். நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நிச்சயம் சரியான வழியை காட்டுறேன். உன்னை நல்லபடியா வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் நான் தருவேன் என் செல்லமே. எது வேணும்னு என்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை செய்தாயோ அதை நிச்சயம் நான் உன் கைகளை ஒப்படைக்கிறேன். நான் உன்னை சோதிப்பனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன். குன்றின் மேல் ஏத்தி வச்ச விளக்காக உன் வாழ்க்கையே ஜொலிக்கும்படி நான் செய்ய போறேன். என்னை வணங்கும் உன் வாழ்க்கையில சூரிய ஒளி கொண்ட பனி போல துன்பங்கள் எல்லாம் விலகி போகும். உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை இந்த வராகி அம்மா செஞ்சு தர்றேன். என் துணையோட நீ கஷ்டத்தை கடந்து வாழ்க்கையை ஜெயிக்க போற. அடுத்தடுத்து நீ மிகப்பெரிய சாதனை செஞ்சு ஜெயிப்பதற்கு இந்த வராகி அம்மா வழிகாட்டுறேன். நடக்க வேண்டிய அனைத்தையும் சரியான தருணத்தில் சிறப்பாக நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். என்கிட்ட கையேந்தி நின்ன நீ வேறு யாரிடமும் கையேந்த வேண்டிய அவசியம் இருக்காது என் செல்லமே. உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி உன் வாழ்க்கையில எல்லா வகையிலும் வெற்றி கைகூடி வரும்படி நான் செய்கிறேன். உன் வாழ்க்கைக்கு துணையாக உனக்கு கதியாக நான் மட்டும்தானே இருக்கேன். என்னை தவிர நீ வேற யாரிடம் போய் முறையிடவும் முடியாது. அதனாலேயே உன் வாழ்க்கையை நான் ஏன் பொறுப்புல எடுத்துக்கிட்டேன். உனக்கு துணையாக நான் இருந்து எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கு சந்தோஷத்தை தருவேன். உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்ப என் செல்லமே. இந்த வராகி அம்மா உன் கூடவே இருந்து எல்லாத்தையும் நல்லபடியா நடத்தி கொடுக்குறேன். இன்பமும் துன்பமும் எல்லாருடைய வாழ்க்கையிலேயே மாறி மாறி வரதான் செய்யும். துன்பம் வரும்போது அதையே நினச்சிக்கிட்டு இருக்காம அது சீக்கிரம் உன்னை விட்டு விலகி போயிடும். எல்லாமே சிறிது காலம்தான்னு நம்பு. துன்பம் எப்போதும் தற்காலிகமானதுதான் என்பதை நீ புரிஞ்சுக்கணும் என் செல்லமே. அதே போல இன்பம் வரும்போதும் அதிகமா ஆடாம மனசை அமைதியா வச்சுக்கணும். எந்த சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்படாம நீ சமநிலையில் இருக்க பழகு. உன்னுடைய ஐம்புலன்களும் உன்னுடைய மனசும் தான் உன் கர்மா செயல்படுவதற்கு முக்கிய காரணமா இருக்கு.
இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு உன் மனசை உன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு வாழ்ந்தீனா கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாயிடும். உன் மனசுல காயத்தை உண்டாக்கிய கடந்த கால நினைவுகளை எல்லாம் மறந்துவிடு. உனக்கு வலியையும் வேதனையும் கொடுத்த விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு உனக்கான மகிழ்ச்சியை தருவதற்கு இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும்படி நான் செய்கிறேன். நீ எப்போதும் உன் மனசை உற்சாகமா மகிழ்ச்சியா வச்சுக்கோ. தேவையில்லாத பழைய விஷயங்களை யோசிச்சு நீ நம்பிக்கை இழக்காதே என் செல்லமே. நீ எடுத்திருக்கும் எல்லா முயற்சியையும் என்கிட்ட மனசார ஒப்படைச்சிட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ தயாராகு. உன் மேல மற்றவங்க என்னதான் குறை சொன்னாலும் எதிர்மறையாக குற்றங்களை அள்ளி தெளித்தாலும் நீ எப்போதும் உறுதியாக தெளிவான மனசோட இரு. முருங்கை மரத்தை எவ்வளவுதான் வெட்டினாலும் மறுபடியும் துளிர்த்து துளிர்த்து வருவது போல யார் உன்னை என்ன சொன்னாலும் என்ன பண்ணாலும் அதை தாண்டி நீ துளிர்த்து எழுந்து ஜெயிப்பதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு துணையா இருப்பேன். உனக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை மட்டும் நீ சரியா பயன்படுத்த கத்துக்கோ. உனக்குள் இருந்து நானே எல்லா விஷயங்களிலும் சரியான முடிவை எடுக்க வைப்பேன். முடியாதுன்னு சொல்லி எதையும் பாதியில கைவிட்டுறாத. இன்னும் கொஞ்சம் முயற்சி செஞ்சீனா கண்டிப்பா வெற்றி மிக பெரிய அளவுல உன் வாழ்க்கையில வந்து சேரும் என் செல்லமே. உன்னுடைய தவறு சிறியதாக இருக்கும் போதே அதை திருத்திக்கோ. ஏன்னா மறுபடியும் அந்த தவறுகளை திருத்துற வாய்ப்பு உனக்கு கிடைக்காம போகலாம். எதையுமே காலம் இருக்கும் போதே சரியா செஞ்சிடணும். உரிய காலத்தில் அறுவடை செய்யும் போது விளைச்சல் சரியாக இருப்பதை போலதான் அன்னன்னைக்கே நீ செய்ய வேண்டிய செயல்களை சிறப்பாக செய்யும் போது அது உன் வாழ்க்கையை வெற்றி வாழ்க்கையாக மாறிவிடும் அல்லவா? நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதே. உன் மன சுமையையும் பாரத்தையும் போக்கி உனக்கான சந்தோஷத்தை இந்த வராகி அம்மா தருவேன். உன் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் என்கிட்ட அர்ப்பணம் செஞ்சுட்டு உன் செயல்களை நேர்த்தியாக செய்ய பழகு. நீ எதை நினைத்து உன் செயல்களை செய்கிறாயோ அதை நல்லபடியா வெற்றிகரமா நடத்தி தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் வருமானத்தில் ஒரு சிறு பகுதியை இல்லாதவர்களுக்கும் எளியவர்களுக்கும் முடியாதவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் செலவு செய். முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய். உன்னுடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறைஞ்சிரும் என் செல்லமே. உன்னுடைய ஜாதகமும் கோள்களின் அமைப்பும் தலைவிதியும் என்னவாக இருந்தாலும் அதை மாற்றி எழுதக்கூடிய வல்லமை இந்த வராகி அம்மாவுக்கு இருக்கு. என்னை நம்பிய யாரையும் நான் ஒருபோதும் கஷ்டப்பட விட மாட்டேன். உனக்கு நடக்க வேண்டிய தீங்கு ஒரு பகுதினா அதில் மிக மிக அதிகமாக நன்மையை நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். தீங்கையும் தீய விஷயங்களையும் தாண்டி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே.
உன்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் எல்லார்கிட்டையும் போய் சொல்லிக்கிட்டே இருக்க வேணாம். ஏன்னா எல்லாரும் உனக்காக ஐயோ பாவம்னு பரிதாபப்பட மாட்டாங்க. சில பேர் உன் கஷ்டத்தை கேட்டு உன்னை ஏளனமாக நினைப்பார்கள். தாங்க முடியாத துயரத்தில் எவ்வளவுதான் நீ கஷ்டப்பட்டாலும் எல்லாத்தையும் என்கிட்ட மட்டும் வந்து சொல்லு. வேறு எந்த மனிதர்களிடமும் சொல்லி நீயாகவே உன் மதிப்பை குறைச்சிக்க வேண்டாம் என் செல்லமே. இந்த வராகியம்மா உன் கூடவே இருந்து உனக்கான அனைத்தையும் சரி செஞ்சு தர்றேன். நீ எப்போதும் மனசை சாந்தமா வச்சுக்கோ. இனிமே உன் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். உன் பொருளாதார பிரச்சனைகளையும் குடும்ப பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு நான் உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். நீலாம் ஜெயிக்க மாட்ட, நீலாம் வாழ்க்கையில முன்னேற மாட்டான்னு சொல்லவங்க கல்லு கண்ணு முன்பாகவே நான் உனக்கான வெற்றியை கொடுப்பேன். யார் உனக்கு எதிராக பேசினாலும், யார் உனக்கு எதிர்மறையாக என்ன செயல்களை செஞ்சாலும் அந்த குரல்களின் ஓசைகளுக்கு நீ காது கொடுக்க வேண்டாம். எப்போதும் நல்ல எண்ணங்களோடு நேர்மறையாக வாழ்க்கையில நான் ஜெயிப்பேன், முன்னுக்கு வருவேன்றதை நீ உறுதியா நம்பு. உன்னுடைய முயற்சியிலும் விடாப்பிடியிலும் வைராகியமா இருக்கும்போது கண்டிப்பா உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுமேன்னு செல்ல.